வணக்கம் நேர்களே, கனடாவினுடைய தினசரி செய்தி தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் சேனலிலே இணையாத நேயர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதல் கமெண்டிலும் கனேடியர்களுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் இருக்கின்றது, அதில் இணைந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் சென்றமாக இருந்தால், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தான் ஜனாதிபதியாக பதவியேற்றதும் கனடா மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரியை விதிக்க இருப்பதாக எச்சரித்திருக்கின்றார். அப்படி அவர் இருபத்தி ஐந்து சதவிகித வரியை விதிக்கின்ற நிலையிலே கனடாவினுடைய ஒன்டாரியோ மாகாணத்தில் ஏறக்குறைய ஐந்து லட்சம் பேர் வேலை இழக்கின்ற ஒரு அபாயம் ஏற்பட இருப்பதாக மாகாண பிரீமியர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது ட்ரம்ப் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிப்பாரானால் அது பல்வேறு துறைகளின் மீது நேரடியான மறைமுகமான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று கூறியுள்ள ஒன்டாரியோவினுடைய பிரீமியரான டாக் ஃபோர்ட் மேலும் தெரிவிக்கையிலே, வரி விதிப்பினால் பல்வேறு துறைகளை பொறுத்து பலர் வேலை இழக்க வாய்ப்பிருக்கின்றது என்றும் தோராயமாக நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் பேர் வரையிலானவர்கள் வேலை இழக்க அபாயம் இருப்பதாக கூறியிருக்கின்றார். ஆகவே ட்ரம்பினுடைய வரி விதிப்பை எதிர்கொள்வதற்காக கனேடிய மாகாணங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து திட்டமிட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இதனிடையே ட்ரம்பின் வரி விதிப்பு தொடர்பிலே ஆலோசனை செய்வதற்காக இன்று புதன்கிழமை கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் பதிமூன்று மாகாணங்களின் பிரீமியர்களும் சந்திக்க இருக்கின்றார்கள் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே ஒரு புதிய தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உலகின் அதிஉயர் தேவையாக இருக்கின்ற எரிபொருட் தேவையை தீர்க்கின்ற விதத்திலே ஆர்பியோஸ் எனப்படுகின்ற ஒரு நிறுவனம் பிரின்ஸ் ஜோர்ஜ் பிராந்தியத்திலே தன்னுடைய அதிநவீனமான ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி இருக்கின்றது. ஆர்பியோஸ் பயோடெக் எனப்படுகின்ற இந்த நிறுவனத்தின் மூலமாக எச் டி எல் எனப்படுகின்ற முறைமையின் அடிப்படையிலே மரக்கழிவுகளை பயன்படுத்தி கச்சா எண்ணெயை உற்பத்தி செய்கின்ற ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எச் டி எல் என்று சொன்னால் ஹைட்ரோதெர்மல் லிக்விடிபிகேஷன் என்று சொல்லப்படுகின்றது. இதன் மூலமாக அதிக அழுத்தத்தில் அதிக வெப்பநிலையுடைய தண்ணீரானது மர மூலக்கூறுகளின் மீது பாய்ச்சப்பட்டு அதனூடாக அவை தனித்தனி மூலக்கூறுகளாக உடைக்கப்படும். இதன் மூலமாக புவியியல் அழுத்தத்தின் மூலமாக கச்சா எண்ணெய் பூமிக்கு அடியிலே எப்படி உருவாகிறதோ அதே போல ஒரு செயற்பாட்டை ஆய்வுகூடத்திலே உருவாக்கி அதன் மூலமாக மர கழிவுகள் மற்றும் பயோ கழிவுகளில் இருந்து கச்சா எண்ணெயை தயாரிக்கின்ற ஒரு முறையாக இந்த முறையை அந்த தொழிற்சாலை பயன்படுத்த இருக்கின்றது. குறிப்பாக அங்கே தண்ணீரினுடைய டெம்பரேச்சராக இருநூற்றி ஐம்பது தொடக்கம் முன்னூற்றி எழுபது பாகை செல்சியஸ், அதே போல மிக அதிகமான பிரஷராக ஐந்து தொடக்கம் இருபது மெகா பாஸ்கல் பிரஷரும் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. சாதாரண வளிமண்டல அழுத்தத்திலே தண்ணீர் நூறு பாகை செல்சியஸில் கொதித்துவிடும். ஆனால் இந்த கட்டுப்படுத்தப்பட்ட அதிக பிரஷர் இருக்கின்ற அந்த தொழிற்சாலையிலே தண்ணீர் கொதிப்பதற்கு இருநூற்றி ஐம்பது தொடக்கம் முன்னூற்றி எழுபது பாகை செல்சியஸ் ஏற்படும். இதன் காரணமாக அதிக வெப்பநிலையுடைய அந்த தண்ணீரை மர மூலக்கூறுகளின் மீது நேரடியாக செலுத்தி கச்சா எண்ணெயை உருவாக்கலாம் என்று நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றது அந்த நிறுவனம். மேலும் இந்த நிறுவனத்தின் மூலமாக ஐம்பது முழு நேர ஊழியர்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது.
கனடாவினுடைய பிரதம மந்திரியான ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பிறகு முன்னாள் நிதியமைச்சர் கிறிஸ்டியா பிரிலேண்டும் அதே போல முன்னாள் மத்திய வங்கியாளர் மார்க் கார்னிக்கும் இடையே தற்போது இருமுனை போர் ஒன்று ஆரம்பித்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய முன்னாள் பிரதமரான கிறிஸ்டி கிளார்க் லிபரல் கட்சியின் தலைமை போட்டியில் பங்கேற்க போவதில்லை என்று அறிவித்ததை அடுத்து செவ்வாயன்று தேர்தல் களம் மேலும் சுருங்கியிருக்கின்றது. ஏற்கனவே பிரான்சியோஸ் பிலிப்பி எனப்படுகின்ற தொழில்துறை அமைச்சர் போட்டியிலிருந்து வெளியேறியிருக்கின்ற நிலையிலே தற்போது லிபரல் கட்சியினுடைய தலைமை பதவிக்கான போட்டி கிறிஸ்டியா பிரிலேண்டுக்கும் அதே போல மார்க் கார்னிக்கும் இடையே இருமுனை போராக மாறியிருக்கின்றது. இது சர்வதேச ஊடகங்களின் பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்றது. கனடா போஸ்ட் தற்போது தன்னுடைய முத்திரைகளுக்கான விலைகளை இருபத்தி ஐந்து சதவிகிதத்தினால் அதிகரித்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக ஏற்கனவே கனடா போஸ்டை பொறுத்தவரையிலே அது மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தை மேற்கொண்டிருந்தது. கனடாவிலே மிக பெரும் நெருக்கடிகளை பல்வேறு தொழில்துறைகளுக்கு ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் அந்த நிறுவனமானது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது இரண்டாயிரத்தி ஆறுகளில் ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் வியாபாரத்தை செய்த கனடா போஸ்டானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் தான் வியாபாரம் செய்திருக்கின்றது என்றும், குறிப்பாக இரண்டாயிரத்தி ஆறுகளில் கனேடிய வீடுகளுக்கு ஒரு வாரத்திற்கு அவரேஜாக ஆறு தொடக்கம் ஏழு கடிதங்கள் வரும் என்றும், ஆனால் தற்போது அவை இரண்டாக வீழ்ந்திருப்பதாகவும், அதாவது வாரத்திற்கு இரண்டாக வீழ்ந்திருப்பதாகவும் அது கூறியிருக்கின்றது. இதனூடாக ஏற்படுகின்ற செலவுகளை நிவர்த்தி செய்கின்ற விதமாக தற்போது விலையை அதிகரித்திருப்பதாக கனடா போஸ்ட் தெரிவித்திருக்கின்றது. யூனிவர்சிட்டி ஆஃப் குவெல்பினுடைய மாணவர்களில் இருநூற்றி முப்பத்து நான்கு பேருக்கு தற்போது ஒரு வைரஸ் தொற்று ஒன்று ஏற்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக வயிறு சம்பந்தமான உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டொமக் ஃப்ளூ ஒன்று தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. நோரோ வைரஸ் சாம்பிளுடன் ஒத்துப்போகின்ற இந்த வகையிலான வைரஸின் காரணமாக தற்போது இருநூற்றி முப்பத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் யூனிவர்சிட்டி ஆஃப் குவெல்பானது தற்போது தன்னுடைய வளாகத்தை சுத்தம் செய்கின்ற பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கழிவறைகள் மற்றும் கதவுகளினுடைய கைப்பிடிகள் என்று மாணவர்களினுடைய பேட் டச்சஸ் எந்த இடத்துல எல்லாம் இருக்குமோ அங்கெல்லாம் பார்த்து பார்த்து தாங்கள் கிளீனிங் செய்து கொண்டிருப்பதாக யூனிவர்சிட்டி தரப்பிலிருந்து தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தற்போது முட்டலான ஒரு போக்குத்தான் இருக்கின்றது. குறிப்பாக அரசியல் ரீதியாக அவர்களுக்கு இடையிலே தற்போது நெருடலான ஒரு நிலை இருந்தாலும் கூட அமெரிக்கா தற்போது காட்டு தீயின் காரணமாக மிகப்பெரிய அளவிலே போராடி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே தீயை அணைப்பதில் உதவுவதற்காக இருபத்தி இரண்டு பணியாளர்கள் மற்றும் ஒரு ஏஜென்சி பிரதிநிதி அடங்கிய ஒரு குழு ஒன்று கனடாவிலிருந்து லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றது. இந்த வார இறுதியில் இவர்களினுடைய மொத்த எண்ணிக்கை அறுபதுக்கும் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. கனடிய முன்னணி வரிசை தீயணைப்பு வீரர்கள் தற்போது அமெரிக்காவிலே இந்த காட்டு தீயை எதிர்த்து போராடுவதற்கான சர்வதேச முயற்சிகளின் ஒரு பகுதியாக இருக்கின்றார்கள் என்று பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய வனத்துறை அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக மனிதாபிமான அடிப்படையிலே கனடா அமெரிக்காவிற்கு இந்த உதவியை செய்கின்றது என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. குடியேற்றவாசிகளுக்கு கனடா தற்போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தி ஒன்றை கொடுத்திருக்கின்றது. அதாவது ஃபேமிலி ஒர்க் பெர்மிட் ஆனது இனி வரும் காலங்களிலே சில வெளிநாட்டு மாணவர்களுக்கும் அதே போல வெளிநாடுகளில் இருந்து வந்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் கிடைக்காது என்றும் இந்த முடிவானது வருகின்ற வாரத்திலிருந்து அமுல்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இது தொடர்பிலே இமிகிரேஷன் ரிஃப்யூஜிஸ் அண்ட் சிட்டிசன்ஷிப் மினிஸ்டராக இருக்கின்ற மார்க் மில்லர் இந்த முக்கியமான ஒரு மாற்றம் தொடர்பான விடயத்தை கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார். இதன் காரணமாக டெம்பரரி ரெசிடென்சினுடைய எண்ணிக்கை குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது நேரடியான தாக்கத்தை யாருக்கு செலுத்தும் அப்படி என்று சொன்னால் ஸ்டடி விசா மற்றும் ஒர்க் பெர்மிட்டிலே வந்திருப்பவர்களினுடைய டிபெண்டன்ஸ் வந்து இனி வேலைகளை பெற்றுக் கொள்வதிலே பெரும் சிரமங்களை எதிர்நோக்க வாய்ப்புகள் இருக்கின்றது என்பது இதனூடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கனேடிய விமானியொருவர் உயிரை பணயம் வைத்து தன்னுடைய தீயணைப்பு விமானத்தின் மூலமாக அமெரிக்க காட்டு தீயை அணைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற புகைப்படம் ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பல் உயிர்களையும் காக்கின்ற ஒரு நோக்குடன், அதாவது இந்த உலகம் வந்து மனிதர்களுக்கு மட்டுமானதே அல்ல, காடுகளிலே இருக்கின்ற பல உயிர்களும் இந்த காட்டு தீயிலே அழிந்து கொண்டிருக்கின்றது என்பது இந்த இடத்திலே உற்று நோக்கப்பட வேண்டிய மகிழ்ச்சி கொள்ளப்படக்கூடாத ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இது அமெரிக்காவினுடைய ஒரு அழிவு என்று சொல்லி குதூகலிக்கின்ற பதிவுகளை சமூக வலைத்தளங்களிலே ஒரு சாராரினுடைய பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட காடுகள் அழிக்கப்படுகின்ற போது அங்கே மனிதர்கள் மட்டுமல்ல, ஏதுமறியாத அப்பாவி ஜீவன்களும் தம் உயிரை விட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த ஒரு காட்டு தீயானது ஒரு மனித தவறினால் ஏற்பட்டதாக முதல் கட்ட விசாரணை தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையிலே பதினான்கு வருடங்கள் ஒரு ஃபயர் ஃபைட்டிங் வாட்டர் பொம்பர் பைலட்டாக இருந்த பாஸ்கல் டக்ளஸ் என்பவர்தான் இந்த குறிப்பிட்ட புகைப்படத்திலே வருகின்ற அந்த விமானத்தை செலுத்திய பைலட்டாக இருந்திருக்கின்றார். அவருடைய பேட்டி இவ்வாறாக இருந்திருக்கின்றது. அதாவது தன்னுடைய பதினான்கு வருட அனுபவத்திலே இப்படி ஒரு காட்டு தீயை நான் சந்தித்ததே இல்லை என்று சொல்லி அவர் தன்னுடைய அனுபவத்தை பேட்டியொன்றிலே பகிர்ந்திருக்கின்றார். ஆம். புளோரன்ஸ் கிராட் எனப்படுகின்ற மனவளர்ச்சி குறைவான பெண் ஒருவர் பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பட்டினியால் சாவடைந்திருந்தார். இந்த நிலையில் அவருக்கான கேரராக இருந்த பெண் தற்போது நீதிமன்றத்திலே சாட்சியம் அளித்திருக்கின்றார். அதாவது அந்த பெண் பட்டினியால் தவித்துக் கொண்டிருந்த போதும் அவருக்கு உதவ முடியாத அளவிற்கு சட்ட திட்டங்கள் தனக்கு எதிராக இருந்தது என்று கூறியிருக்கின்றார். ஏனென்றால் அந்த கேரரை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே அவர் ஒரு விடயத்தை அவதானித்திருக்கின்றார். அதாவது அந்த குறிப்பிட்ட புளோரன்ஸ் கியாட் எனப்படுகின்ற மனவளர்ச்சி குறைந்த அந்த பெண்ணிற்கு சடுதியான வெயிட் லாஸ் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை அவர் அவதானித்திருக்கின்றார். அதன் பின்னர் தொடர்ச்சியாக அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல ஒவ்வொரு முறையும் அந்த கேரர் முயற்சி செய்த போதும் கூட அதற்கு அந்த மன வளர்ச்சி குறைந்த பெண் ஒப்புக்கொள்ளவில்லை என்று தெரிய வருகிறது. இதேவேளை அவருடைய விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்ய முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அந்த சட்டங்கள் இவருக்கு எதிராக இருந்ததன் காரணமாக மருத்துவ வசதிகள் கிடைக்காமல் அந்த மன வளர்ச்சி இல்லாத பெண் பட்டினியால் மரணமடைந்திருக்கின்றார் என்று அந்த கேரர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக தான் அந்த பெண்ணுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பிய நிலையிலும் கூட ரூல்ஸ் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்பது அந்த கேரரினுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. கனடாவினுடைய பிரபலமான சூப்பர் மார்க்கெட்டுகளான லோப்லாவ்ஸ், வால்மார்ட், சோபேஸ் போன்ற சூப்பர் மார்க்கெட்களிலே எடை குறைந்த இறைச்சிகளை வியாபாரம் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. சிபிசி நியூஸ் ஆனது கடந்த வாரம் இது தொடர்பான ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலை பப்ளிஷ் செய்திருந்த நிலையில் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. கம்யூனிட்டி சென்டர் ஒன்றிலே வெல்னஸ் செக் நடந்து கொண்டிருந்த போது அங்கே கூர்மையான ஆயுதத்துடன் தாக்குவதற்கு வந்த நபர் ஒருவரை மனிடோபா போலீஸ் வாட்ச்டாக் சுட்டுக் கொன்றிருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக அவரை அந்த ஆயுதத்தை கைவிடுமாறு பல தடவைகள் அறிவுறுத்திய போதும் அவர் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டிங் ஆபீசரை நோக்கி நகர்ந்த வண்ணம் வந்ததன் காரணமாக வேறு வழியின்றி ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டிங் ஆபீசர் அந்த நபரை சுட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக மருத்துவமனையிலே அந்த நபர் உயிரிழந்திருக்கின்றார். இது தற்போது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. முப்பத்தி மூன்று வயதான ஒரு நபர் தான் அமெரிக்க கனடிய எல்லையோரமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். மேலும் போலீஸ் வாட்ச் டாக்ஸை பொறுத்தவரையிலே தொடர்பிலே ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். அதாவது மனிடோபா போலீஸ் கமிஷனால் சிவிலியன் மானிட்டர் ஒருவரும் இந்த வழக்கிலே சேர்க்கப்படுகிறார். என்ன காரணம் என்று சொன்னால் ஒரு சிவிலியன் ஒருவர் உயிரிழந்திருப்பதன் காரணமாக இந்த விசாரணைகளின் போது ஒரு சிவிலியனும் இணைக்கப்படுகிறார் என்று சொல்லி மனிடோபா போலீஸ் கமிஷன் அறிவித்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்புகள் முடிகின்றது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள கனடாவுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவுடன் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவினுடைய இணைப்பு டிஸ்கிரிப்ஷனிலும் கீழே ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் இருக்கின்றது. மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டும்தான் அந்த குழுவிலே இணைக்கப்படும். நன்றி.